இந்த சன்னா மசாலா சப்பாத்தி, பரோட்டா, சோளா பூரிக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் சேர்த்துட்டு டிகாஷன் வந்து நல்லா கொதிக்கணும். அது வரல நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு டார்க்காக வரணும், அது வரலும் கொதிக்க விடுங்க. பாருங்கள், டீ டிகாஷன் வந்து இந்த அளவுக்கு நல்லா டார்க்காக நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். நான் வந்து 1/4 கிலோ கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். கொண்டக்கடலை எடுத்து நல்லா ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். சன்னா மசாலா செய்கிறீங்கன்னா ஒரு 6 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரில் செய்கிறவங்களா இருந்தால் தனியாக வேக வைக்க வேண்டியது கிடையாது. ஓப்பனில் செய்யறதுன்னா இதை போல் வேக வச்சு நல்லா மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ இந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே 2 பச்சை மிளகா அப்படியே சேர்த்துருங்க. ஒரு பிரியாணி இலை, ஒரு பெரிய பட்டை துண்டு, 2 ஸ்டார் பூ, ஒரு 4 பீஸ் கிராம்பு. கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும் கரெக்டாக. இதெல்லாம் சேர்த்துட்டு இப்படி நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுமா. பாருங்கம்மா, 10 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இந்த தக்காளியில் இருக்க மேல் தோலை எடுத்துருங்க. இப்படி எடுத்துருங்க. இந்த மேல் தோல் எடுத்துட்டிங்கன்னா தக்காளி வந்து நல்லா மசி ஆகிடும், அதுக்காக தான். அதே போல் நம்ம சேர்த்துருக்க பிரியாணி இலை, பட்டை, ஸ்டார் பூ இதெல்லாம் எடுத்துருங்க. இது எல்லாமே வந்து வாசனைக்காக தான். இந்த வாசனை வந்து ஃபுல்லாகவே இறங்கிட்டு இருக்கும். வெறும் சக்கை தான் இது, நீங்கள் எடுத்துடலாம். நமக்கு வந்து சன்னா சாப்பிடும் போது டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். கிராம்பு ஒன்று ஒன்று இருந்ததுன்னா விட்டுடலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு தக்காளி மட்டும் நல்லா அப்படி உடச்சி விட்டுருங்க. வெங்காயம்லாம் வந்து நல்லா வெந்துடும். இந்த சன்னா மசாலா வந்து ரொம்ப ஈஸியானதுமா. நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து, நீங்கள் குக்கரில் வைக்கிறவங்களா இருந்தால் கூட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இதை போல் வேக வச்சிடலாம். ரொம்ப ஈஸியானது, அவ்வளோதான். இப்போ இது கூடவே நம்ம டீ டிகாஷன் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது வந்து சன்னா மசாலா கலருக்காக இதை வடிகட்டிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த டார்க் கலர் வரும், நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ்.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் டார்க் கலராக வேணும்னா டீ டிகாஷனை இன்னும் கூட வடிகட்டிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு 8 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். நல்லா திக்காயிடும். பாருங்கம்மா, ஒரு 8 நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன், பார்க்கலாம். நம்ம சேர்த்துருக்க டீ டிகாஷன் வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். டார்க் கலராக இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து டீ டிகாஷன் சேர்க்குறோம். உங்களுக்கு வந்து டார்க்காக தேவையில்ல, டீ டிகாஷன் சேர்க்க வேண்டியது இல்லைன்னா நீங்கள் தண்ணியிலே அப்படியே செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு தான் திக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து சப்பாத்தி சோளா பூரிக்கெலாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். கூடவே கஸ்தூரி மெத்தி இதை வந்து நல்லா அப்படி நுமுட்டி போட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா மணமாக இருக்கும். கூடவே இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் லைட்டாக சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ ஒரு குட்டி கடாய் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா சூடாகட்டுமா. பாருங்கள், எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம் கொஞ்சமாக ஒரு 4 சிட்டிக்கு அளவு பெருங்காயம், கூடவே ஒரு பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய் தூள் நீங்கள் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதை லைட்டாக அப்படி சேர்த்துருங்க. இந்த காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து கலருக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தேவையில்லைன்னா விட்டுடலாம். இப்போ இந்த தாளிப்பை சன்னால சேர்த்துடலாம். கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, சப்பாத்தி சோளா பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான நல்ல ஒரு டேஸ்டான சன்னா மசாலா ரெடி. இந்த சன்னா மசாலா நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.